FOXCONN நிறுவனத்தின் இந்தியாவுக்கான தலைவர் ராபர்ட் வு முதல்வர் ஸ்டாலினை சந்தித்த நிலையில் தமிழகத்தில் FOXCONN நிறுவனம் பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய உறுதியளித்தது என அமைச்சர் ராஜா தெரிவித்திருந்தார். இதற்கு FOXCONN தரப்பில் புதிய முதலீடுகள் எதுவும் விவாதிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் FOXCONN நிறுவனத்தின் முதலீடு உண்மையா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. தைவான் நாட்டைச் சேர்ந்த FOXCONN நிறுவனத்தின் இந்திய தலைவர் ராபர்ட் வு சென்னை தலைமைச் செயலகத்தில் முதல்வர் ஸ்டாலின், தொழில்துறை அமைச்சர் ராஜா ஆகியோரை சந்தித்து பேசினார். அதன் பிறகு FOXCONN நிறுவனம் பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் முதலீடுகளையும் பதினான்காயிரம் வேலை வாய்ப்புகளையும் உறுதி செய்கிறது என அமைச்சர் ராஜா தெரிவித்தார். இதற்கு FOXCONN தரப்பில் கேட்டபோது ஃபாக்ஸ்கானின் புதிதாக நியமிக்கப்பட்ட இந்திய பிரதிநிதி ராபர்ட் வு முதல்வரை சந்தித்த போது புதிய முதலீடுகள் எதுவும் விவாதிக்கப்படவில்லை என தெரிவித்தார். இது தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய FOXCONN இந்திய நிறுவனம் உறுதியளித்ததா இல்லையா என்பதுதான் இங்கு பிரச்சனை. ஒரு மாநிலத்தில் ஒரு நிறுவனம் முதலீடு செய்கிறதா இல்லையா என்பதை சம்பந்தப்பட்ட நிறுவனம்தான் தெளிவுபடுத்த வேண்டும். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை FOXCONN இந்திய நிறுவனத்தின் பிரதிநிதி ராபர்ட் வு தலைமைச் செயலகத்தில் சந்தித்து பேசியது உண்மை. ஆனால் புதிய முதலீடுகள் குறித்து எந்த உறுதியும் அளிக்கவில்லை என்பதை அறிக்கை மூலம் FOXCONN நிறுவனமே தெளிவுபடுத்திவிட்டது. தமிழக பாஜக தலைமை செய்தி தொடர்பாளர் திருப்பதி நாராயணன் வெளியிட்ட அறிக்கையில், எதற்காக இப்படிப்பட்ட தவறான பதிவை தொழில்துறை அமைச்சரும் முதல்வரும் செய்தனர் என்று புரியவில்லை. மக்களை திசை திருப்பி இல்லாத ஒன்றை இருப்பதாகவும் நடக்காத ஒன்றை முதலே நடந்ததாகவும் அமைச்சர் அதிகாரப்பூர்வமாக பதிவிட்டுள்ளது கண்டனத்திற்கு உரியது. இதே போன்றுதான் மற்ற முதலீடுகள் குறித்தும் அரசு கூறி வருகிறதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. மேலும் பாமக தரப்பில் தமிழ்நாட்டில் புதிய முதலீட்டை உறுதி செய்யவில்லை என்று FOXCONN இந்தியா நிறுவனமே தெளிவுபடுத்திவிட்ட பிறகு FOXCONN நிறுவனம் தமிழ்நாட்டில் பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்து பதினான்காயிரம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உறுதி செய்தது என்பது உறுதியான, சரியான, எந்தவித தவறும் இல்லாத நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மையான செய்தி என்று கூறுவதற்கு டி ஆர் பி ராஜா யார்? FOXCON இந்தியா நிறுவனத்தின் உரிமையாளரா அவர் என்ற கேள்வி எழுந்துள்ளது. தமிழக முதல்வர் Mkstalin மேலும் ஒருபடி சென்று, இதுதான் திராவிட மாடலின் செயல்பாடு, தமிழ்நாட்டை தேர்வு செய்தமைக்காகவும் எங்களுடன் இணைந்து எதிர்காலத்தை வடிவமைக்க முடிவெடுத்தமைக்காகவும் ஃபாக்ஸ்கானுக்கு நன்றி. தமிழ்நாட்டை தெற்காசியாவின் உற்பத்தி மற்றும் புதுமைக்கான மையமாக உயர்த்துவதற்கான நம் பயணத்தில் இது மற்றுமொரு மைல்கல் என்று தனக்குத்தானே பாராட்டிக் கொண்டிருந்தார். திமுக அரசு கட்டியெழுப்பிய இந்த பொய் பிம்பங்கள் அனைத்தும் அரை மணி நேரத்தில் நொறுங்கி விட்டன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கெட்டிக்காரன் புழுகு எட்டு நாளைக்கு என்று சொல்வார்கள். ஆனால் திமுக அரசின் புழுகு அரை நாளில் அம்பலமாகி இருக்கிறது என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்ட தொடங்கியுள்ளது.